என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் நகராட்சிக்கு உட்பட்ட திருபெரும்புதூர் நகர கழக திமுக வாக்குச்சாவடி நிலை முகவர்கள் குறித்து நூறு வாக்காளர்களுக்கு ஒரு முகவர் தேர்தல் பணிக்குழு உறுப்பினர்கள் கள ஆய்வுக் கூட்டம் ஸ்ரீபெரும்புதூர் நகராட்சிக்கு உட்பட்ட வார்டுகளில் நடைபெற்றது. இதில் ஸ்ரீபெரும்புதூர் நகராட்சி தலைவர் சாந்தி சதீஷ்குமார் அவர்கள் கலந்து கொண்டு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக சட்டமன்ற தேர்தல் குறித்து கழக நிர்வாகியிடம் ஆலோசனை வழங்கினார். இதில் தலைமையாக தொகுதி பார்வையாளர் கே ஜி பாஸ்கர் சுந்தரம் கலந்து கொண்டு கழக நிர்வாகிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஸ்ரீபெரும்புதூர் நகராட்சி பகுதியில் உள்ள அனைத்து நபர்களும் அந்தந்த பகுதியில் உள்ள பொதுமக்களிடம் குறைகளை கேட்டு நிவர்த்தி செய்ய வேண்டும். முதியோர் உதவித்தொகை, மகளிர் உதவித்தொகை வருகிறதா என்று அந்தந்த பகுதியில் உள்ள குடும்பத்தில் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அதேபோல் அவர்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் உடனடியாக சம்பந்தப்பட்டவர்கள் தீர்வு காண வேண்டும் என்றும் பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இதில் பலரும் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.